நீங்க தேவையில்லாம பைக்ல உள்ள உள்ள வராதீங்க. இந்த பைக் வந்துச்சுன்னா பறிமுதல் செய்யப்படும். தாய் யாரும் வருத்தப்படாதீங்க. முதல்ல சொல்லிட்டோம், பைக்ல இன்னும் யாரும் வராதீங்க. இன்னும் ரெண்டு மணி நேரத்துக்கு மூணு மணி நேரம் நடக்க வேண்டியிருக்கு. டைம் கம்மியா தான் இருக்கு.
ஆ
வண்டி இரும்புக்கல்ல போகணும். இரும்புக்கல்ல போகணும்.
ஏற்றிடும்.
வண்டி ஆஃப் ஆயிடுச்சு. ஜோலி முடிஞ்சாங்க. அது ட்ரைனிங்ல நம்மள துவைக்க போட்டியா? ஆமா,
அது எங்க வண்டியா?
அந்த வண்டி என்ன வண்டி அந்த வண்டி என்ன இல்லை.
இருக்கக்கூடிய பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது சின்னையாபுரம் மதுமிதா, ராமச்சந்திராபுரம் மதுமிதா. இரண்டாவது வந்து கொண்டு கீழழகாபுரி பி கே கண்ணன் சக்கரை பேரு.
மொத மாட்டை விட்டுறியா? லேச இறக்கும்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பக்கவாட்டி வந்து கொண்டிருப்பது ராமலிங்கம் நினைவாக
அப்படியே ஏற்றிக்க.
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய பெருந்தலைவர் புதியசக்தி ராமச்சந்திரன் லட்சுமி நாராயண நாராயணபுரம் முனியாண்டிஜி நினைவாக பொத்தியர்கள் முனியசாமி தலைஞானபுரம் தலைஞானபுரம்.
ஆ ஆ ஓட்டிக்கோ.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீசா கீழழகாபுரி பி கே கண்ணன் சக்கரை பேரு. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு எம் ஸ்ரீமித்திரன் ஏஎம்பட்டி ராஜா எட்டு சி கொஞ்ச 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 கோனார் நினைவாக கணேசமூர்த்தி கொஞ்சம் ஸ்லோ போட்டு முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஹலோ நடைபெற்று பூஜ்ஜியத்து மாற்றுவது பந்தயத்தில் மூன்றாவது துணை தருமலிங்கம் சின்னையாபுரம் மதுமிதா ராமச்சந்திரா பிரமா ராமலிங்கம் நினைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய பெருந்தலைவர் முனியசக்தி ராமச்சந்திரன் முனியசக்தி ராமச்சந்திரன் லட்சுமி நாராயணபுரம் லட்சுமி நாராயணபுரம் முனியாண்டிக்கு நினைவாக பெருசி என்ற முனியசாமி கலைஞான புறமா தங்கமால்புரம் செல்ல ஜாமியா
அப்பா ஆளை கொண்டு விடும் டானிக்கு. எனக்கு ஒரியா இருக்கு.
ஓட்டாளி கவனத்திற்கு வலது பக்கத்திற்கு
வண்டி நல்லா இருக்கு. எனக்கு வண்டி நல்லா ஒரியா இருக்கு.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜிய மாட்டு பந்தயத்தில் மூன்றாவது பிரிவில் விட்டு கொண்டு தேர்ச்சி பிரிவு முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது வீரசூரமாதுரை காளியம்மன் துணை தர்மலிங்க புது சின்னையாபுரம் மதுமிதா ராமச்சந்திராபுரம் மதுமிதா ராமச்சந்திராபுரம் போட்டி வருகின்ற ஜாரதி அரிநாயபுரம் செல்வா.
ஆடு நல்லா இருக்கு.
ஓட்டாளி கவனத்திற்கு வலது பக்கத்து போட்டுடு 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 வலது பக்கத்துல போட வலது பக்கத்துல. அண்ணே சைட் அடிக்கிறாங்க இறங்குங்க.
ஆத்தா
சைட் அடிக்கிறாங்க இறங்குங்க. காவல்துறை அம்மா வந்து சொல்றாங்க, உள்ள வாங்க, உங்க நிலவு தான் சொல்றாங்க. தம்பி உட்காருங்கப்பா, உள்ள உள்ள இறங்க. வளைவு வளைவு வளைவு. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜிய மாட்டு பந்தயத்தில் இரு மூன்றாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது ரெண்டு மினிட் அடி வரைக்கும் செல்வா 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 வண்டிதாரு வண்டிதாரு ரெண்டு மினிட் வண்டிதாரு சைட் வரையில சிவா முதலாவது வந்து கொண்டிருப்பது வீரசூரமாதுரை காளியம்மன் தர்மலிங்க புது சின்னையாபுரம் புது சின்னையாபுரம் புது சின்னையாபுரம் மதுமிதா மதுமிதா. அரே யாருதான் அடங்கி இறங்க அடைச்சிருக்காங்க. என்னன்னா நீங்க சும்மா பந்தயத்துல பாருங்களேன்.
லைட்டா ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
வண்டிதாரு வண்டிதாரு ரெண்டு மினிட் வண்டிதாரு ரெண்டு மினிட் வண்டி இந்த பாருங்க, ரெண்டு பேரும் சைட்ல பின்னாடி வண்டியில அடிக்கணும். தெரியாம சொல்ல மாட்டேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது வீரசூரமாதுரை தர்மலிங்க புது சின்னையாபுரம் மதுமிதா ராமச்சந்திரா பிரமா ஆலமரத்தான் சசி பங்களா ஈஸ்வரன் கூடலூரா மூக்கப்பனா அரிநாயபுரம் செல்வமா கூடலூர் மூப்ப கூடலூர் மூக்கப்பனா அரிநாயபுரம் செல்வமா.
ஏ அந்த ஓரமே வச்சு ஓட்டியா. ஓட்டிக்கோ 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 இழுத்து ஓட்டிக்கோ
வண்டியில ஏறிக்கோங்க தம்பி, வண்டியில ஏறிக்கோ. மூக்கப்பா வண்டி பின்னாடி போய் வண்டியில ஏறிக்கணும். சைட்ல வந்தா மாடு பின்னாடி இறங்கக்கூடாது பாத்துக்கோ. ஆ சரி ரைட் ஓகே கொஞ்சம் ஸ்லோ பண்ணோம். கடுமையான போராட்டம் இருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடா.
ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ. இன்னும் இன்னும் சைடு வச்சு ஓட்டியா அந்த ஓரம்.
ஈஸ்வரன் கூடலூர்
ஆ அப்படியே ஓட்டிக்கோ.
மொதல் மாட்டை விடு. செலச்சா பண்ணி விட்டுரு. ஆ, இதில் ஓட்டிக்கோ. லைட்டாக ஓட்டிக்கோ.
வண்டி ஆமாயிருச்சியா?
ஐயோ வண்டி பாரு. ஐயோ செலச்சாரு உள்ள சேருங்க, செல்ல உள்ள சேருங்க, உள்ள சேருங்க, கலை உள்ள சேரு, மாட்டை உள்ள சேரு, மாட்டை உள்ள சேரு, மாட்டை செல்ல உள்ள சேரு, மாட்டை உள்ள சேரு.
ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ. மாடு வருது.
திருப்பி தான் முத மாட்டு போதும்.
ஆ,
அந்த ஒரு மாதிரி ரவுண்ட் அடிச்சிரியா? என்ன அதான் ஒளி இல்லாமல் போயிடலாம்.
ரவுண்ட் அடிச்சு ரவுண்ட் அடிச்சு ரவுண்ட் அடிச்சு சுரேஷ்.
ஆ
மயில் பத்திட்டு வர்றால பின்னாடி வந்து போய்க்கோங்க போய்க்கோங்க.
இந்த ஓரை. ஆ சரி, மாடு வா போனோடனே அந்த ஓரம் சரி சரியா? ஆ ஓகே. ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்கிட்டே ஓட்டிட்டே அப்படியே. மாடு வருதா? ஓட்டிக்க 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 சிரிக்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆலமரத்தான் சசி பங்களா ஈஸ்வரன் கூடலூர், பங்களா ஈஸ்வரன் கூடலூர். ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீரசூர மாதுளை காளியம்மன் துணை தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் மதுமிதா ராமச்சந்திராபுரம்.
ஓட்டிக்க ஓட்டிக்க லைட்டாக ஓட்டிக்க மகேஷே, லைட்டாக ஓட்டிக்கோ.
ஓட்டி வருகின்ற சாரதி அரிநாயபுரம் செல்வா. அடைக்க கூடாது வண்டியில அட்வான்ஸா ஓட்டிக்க மாட்டா, அட்வான்ஸா ஓட்டிக்கோங்க. யாருனாலும் பரவாயில்ல, அட்வான்ஸா ஓட்டிக்கோங்க. மூன்றாவது வந்து கொண்டு இருப்பது மூன்றாவது வந்து கொண்டு இருப்பது என்ன மூன்றாவது வந்து கொண்டு இருப்பது ராமலிங்கம் நினைவாக ராமலிங்கம் நினைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய பெருந்தலைவர் முனியசக்தி ராமச்சந்திரன் ஓ லட்சுமி நாராயணபுரம் முனியாண்டிக்கு நினைவாக பெப்சி என்ற முனியசாமி கலைஞாட்ட போட்டு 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 வைக்குது. நான்காவது வந்து கொண்டு இருப்பது எம் செல்வம் அரசரடி, எம் செல்வம் அரசரடி ஓட்டி வருகின்ற ஜாரதி சக்கமால்புரம் செல்வம். ஐந்தாவது வந்து கொண்டு இருப்பது கலை ஓட்டுறது பாருங்க, கலை கலை அடே பாண்டின கலை.
லைட்டாக ஓட்டிக்கோ லைட்டாக ஓட்டிக்க.
முதலாவது வந்து கொண்டு ஆலமரத்தால் சசி பங்களா ஈஸ்வரன், பங்களா ஈஸ்வரன், பங்களா ஈஸ்வரன் கூடலூர்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீரசூரமாதுரை தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் புது சின்னையாபுரம் மதுமிதா ராமச்சந்திராபுரம்.
லைட்டாக ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோயா. அது ரொம்ப அடுத்துச்சே ஓட்டுற, தள்ளி ஓட்டிக்கோ. ஆ அப்படியே ஓட்டிக்கோ.
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பவர் கடுமையான போராட்டத்தில் மூன்றாவதாக எம் செல்வம் அரசரடி எம் செல்வம் அரசரடி. நான்காவது வந்து கொண்டிருப்பது ராமலிங்கம் ராமலிங்கம் நினைவாக அனைத்து பெருந்தலைவர் முனியசக்தி அனை ஸ்லோ போட்டு கொஞ்சம் ஸ்லோ போட்டோம், அடே கொஞ்சம் ஸ்லோ போட்டு கொஞ்சம் ஸ்லோ போட்டோம். நான்காவது வந்து கொண்டிருப்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முனியசக்தி ராமச்சந்திரன் ஓ லட்சுமி நாராயணபுரம் முனியாண்டிக்கு நினைவாக பிரித்தி என்ற முனியசாமி கலைஞானபுரம் கலைஞானபுரம் போட்டி வருகின்ற சாரதி கங்கமால்புரம் செல்லசாமி.
லைட்டாக ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியம் மாதம் பதினைந்து மூன்றாவது பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஆரோக்கியநாத் பங்களா ஈஸ்வரன் கூடலூர் பங்களா ஈஸ்வரன் கூடலூர் பங்களா ஈஸ்வரன் கூடலூர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீரசூரமாதுனை தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் வீரசூரமாதுனை தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் புது சின்னையாபுரம் மதுமிதா ராமச்சந்திராபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி அரிநாயபுரம் செல்வா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் செல்வம் அரசரடி எம் செல்வம் அரசரடி. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. நான்காவது வந்து கொண்டிருப்பது ராமலிங்கம் நினைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய பெருந்தலைவர் முனிசக்தி ராமச்சந்திரன் ஓ லட்சுமி நாராயணபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி முனியாண்டிக்கு நினைவாக பெப்சி என்ற முனியசாமி கலைகாண்டபுரா.
நல்லா இருக்குல்ல? ஆறு மாடு
ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. கலை ஓட்டுறது பாத்தீங்களா?
ஒரு மணி ஆறு மாடு.
கலை தவுள் புள்ளரு தவுள் புள்ளைய
அரி அரி ஆறு மாடுங்கண்ணா, ஆறு மாடுங்கண்ணா, ஆறு மாடு மாடு கிடையாது. அறிவு கிட்ட அறிவிட்ட
பத்து சாமி மாணிக்கரி முத்துராமலிங்க லெக்கப்பட்டி அதை ஓட்டுறான், லெக்கப்பட்டி கொண்டு ஓட்டுறான். முதலிடத்தை பிடிப்பதற்கு கூடலூர் மூக்கப்படா அரிநாயபுரம் செல்வமா சக்கமால்புரம் செல்வமா சக்கமால்புரம் செல்லசாமியா.
அறிவு தான் ஓடுது சொல்லிட்ட.
ஓட்டாளி கவனத்திற்கு இடது பக்கம் திரும்பணும், வளைவு வளைவு வளைவு, இடது பக்கம் திரும்பணும், இடது பக்கம் திரும்பணும். ஓட்டாளி கவனத்திற்கு எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை. இடது பக்கம் திரும்பணும், இடது பக்கம் திரும்பணும்,
ம் ஆ
இடது பக்கம் திரும்பணும். ஓட்டாளியர் கவனத்திற்கு இடது பக்கம் திரும்பணும், இடது பக்கம் திரும்பணும். தேய்ச்சிட்டு எல்லையை பார்த்துருக்கீங்களா? எங்க தேய்ச்சிட்டு இல்ல?
அறிவு
கொஞ்சம் மெதுவா. ஆ சரி சரி. ம்
போட்டு போட்டு ஏய் போட்டு.
தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினா. வளைவு வளைவு வளைவு. ஓட்டாளியர் கவனத்திற்கு வளைவு வளைவு.
என்ன போட்டு போட்டேன்.
ஓட்டாளியர் கவனத்திற்கு வளைவு வளைவு. முன்னாடி ரெண்டு பேரும் வண்டியில ஏறிக்கோ. சைட்ல வந்தா பின்னாடி வண்டியில ஏறிக்கும். சைட்ல வந்தா பின்னாடி வண்டியில ஏறிக்கணும், வண்டியில ஏறிக்கணும்.
ஏ போன போன போன.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஞ்செட்டு மாவட்டத்தின் பந்தயத்தின் மூன்றாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது
ஓட்ட போடு ஓட்ட போடு.
ம்.
ஆலமரத்தான் சசி பங்களா ஈஸ்வரன். ஆலமரத்தான் சசி பங்களா ஈஸ்வரன். பங்களா ஈஸ்வரன் கூடலூர் கூடலூர் கூடலூர். ஓட்டி வருகின்ற சாரதி ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் தூக்காப்பான் கூடுவார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக எம் செல்வம் அரசு ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா.
லைட்டாக ஓ.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அவ்வளவுதான்.
தேனி பெருசாயிருமே.
மதுமிதா ராமச்சந்திராபுரம் மதுமிதா ராமச்சந்திராபுரம்.
ம்.
ஓட்டி வருகின்ற செல்வா. நான்காவது வந்து கொண்டிருப்பது ராமலிங்கம் நினைவாக ராமலிங்கம் நினைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக முனியாண்டியார் நினைவாக பெற்றி என்ற முனியசாமி தலைகானபுரம் தலைகானபுரம்.
தேனி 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 கார் பெருசாயிரும்.
ஓட்டி வருகின்ற சாரதி சக்கவால்புரம் செல்லசாமி. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டீர்கள் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறார். ஆலமரத்தான் சசி ஆலமரத்தான் சசி பங்களா ஈஸ்வரன் பங்களா ஈஸ்வரன் கூடலூர் கூடலூர் மாவட்டம் மாவட்டம். எம் செல்வம் அரசரடி எம் செல்வம் அரசரடி எம் செல்வம் அரசரடி. வீரகோரமாதிரி காளியம்மன் தர்மலிங்க புது சின்னையாபுரா புது சின்னையாபுரா மதுமிதா ராமச்சந்திராபுரா மதுமிதா ராமச்சந்திராபுரா.
நம்ம
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய ஒன்றிய பெருந்தலைவர்
நம்ம வருவாங்க.
ஆமாம், நம்மளை விட்ருவோம்.
இது நடந்துச்ச மாடு.
ஆ
முனியசக்தி ராமச்சந்திரன் முனியசக்தி ராமச்சந்திரன் ஓ லட்சுமி நாராயணபுரம் லட்சுமி நாராயணபுரம் சொந்த கிராம
ஓட்டிக்கோ, முன்ன வச்சு. ஆ பார்த்தா அப்படி வேகத்தோட
ஆலமரத்தான் சசி ஆலமரத்தான் சசி ஆலமரத்தான் சசி ஆலமரத்தான் சசி மங்களா ஈஸ்வரன் மங்களா ஈஸ்வரன் மங்களா ஈஸ்வரன்.
நல்லா தெரியும்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் செல்வம் அரசரடியம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தர்மலிங்கம் புதுச்சித்ராபுரம் மதுமிதா ராமச்சந்திரா. நான்காவது போட்டு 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 போட்டு.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க, நிப்பாட்டாத நிப்பாட்டாத.
முதல் பரிசை தட்டிச் சென்றது கூடலூர், இரண்டாவது பரிசை தட்டிச் சென்றது அரசு, மூன்றாவது பரிசு.
நிப்பாட்டிக்க, நிப்பாட்டிக்க.